இருக்கிறீங்க மீடியாஸ் எல்லாம்?
லேடிஸ வந்து ஆம்பளை போலீஸ் வந்து லேடிஸ வந்து ஆம்பளை போலீஸ் கை பிடிச்சி இழுக்கிறாங்க.
போலீஸ் அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க.
அத்தனை ஆம்பளை போலீஸும் கை பிடிச்சி இழுக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணன் தங்கச்சின்னு நீங்க சொல்லிட்டு வர அத்தனை பேரும் இப்பதான் நம்ம ஒத்துமையா காமிக்கணும். இன்னைக்கு அவ்வளவு பேரும் அங்க பீச்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்க இங்க 8-9 பேர் மட்டும் எப்படியோ அதுல இருந்து தப்பிச்சு நாங்க வெளில வந்திருக்கோம்.
பேரிகேட் மேல விழுந்தது எல்லாத்தையுமே எடுத்து எவ்வளவு பிரச்சனை.
அவ்வளவு பேரும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ண போன அத்தனை பேரையும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, போலீஸ் வேன்ல ஏத்தி அவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்காங்க. சோ இத வந்து பொதுமக்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒவ்வொரு காலேஜ் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு காலேஜும் நீங்க விழிச்சிடணும். இன்னைக்குதான் உங்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை நீங்க காமிக்கணும். சென்னையில இருக்க அத்தனை பேரும் உங்களுக்காக நாங்க இவ்வளவு 6 நாளா கஷ்டப்பட்டிருக்கோம். டே அண்ட் நைட் கஷ்டப்பட்டிருக்கோம்.
டே நைட் வேலை எல்லாத்தையுமே விட்டுட்டு நாங்க வந்து இது பண்ணிருக்கோம்.
இதுக்கு
எல்லாமே நமக்காக தான்.
ரிசல்ட் நீங்க தான். ஒரு ஜனகணமனாதி பாடி போலீஸ் வந்து கைய வைக்கிறாங்கன்னா அப்ப அந்த நேஷனல் ஆந்தம்க்கு என்ன மதிப்பு இருக்குன்றது எனக்கு தெரியல.
நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம்.
நேஷனல் பிளாக கிழிக்கிறாங்க.
நேஷனல் ஆந்தம் பாடினா மேல கைய வைக்க மாட்டாங்கன்னு நாங்க நம்பினோம்.
சோ இதுக்கு மேல வந்து நான் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்ல விரும்பல. அண்ணன் தங்கச்சி நீ ஊர் பூரா இன்னைக்கு உங்களுக்காக தான் மதுரையில ஜல்லிக்கட்டு நடக்கணும், இங்க கட்டணும், வீட்டா ஒளியணும்னு சொல்லி தான் நாங்க வந்து இன்னைக்கு ஒரு தமிழ் உணர்வோட இது நாங்க செஞ்சோம்.
இதுல முக்கியமான ஒரு நிமிஷம்,
இதுதான் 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 பிரச்சனையே வாழ்க்கை இதுதான்.
இத ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
யாரும் தமிழ் மக்கள் யாரும் அடங்க கூடாது. யாரு அது கவர்மெண்டா யாரு ரூல் போடுறாங்க, அவங்க கிட்ட பவர் இருக்கு, பணம் இருக்குன்னு என்ன வேணா பண்ணுவாங்களா? அதுக்கு விடக்கூடாது. நம்ம மக்கள் சக்தி என்னன்னு காமிக்கணும்.
ஆமா,
நிஜமா சொல்றேன், இப்ப என்னால இதுக்கு மேல எங்க போவேன் என்னன்னு தெரியல. எனக்கும் கை பிடிச்சி இழுத்துறாங்க, நானும் பேனிக்டா தான் இருக்கேன்.
இல்ல கால் மேல பேரிகார்டு எங்களுக்கெல்லாம் விழுந்துருச்சு.
இவ்வளவுதான் முடியும். ஃபுல்லா பேரிகார்ட்லாம் பிடிச்சிட்டாங்க. நாங்க சும்மா தான் எடுக்கிறோம்.
புடிச்சு எத்தனை தள்ளி மூச்சு முட்டி மூச்சு திணறி போய்
நான் சின்ன பசங்க, ஸ்டூடெண்ட்ஸ், குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு திருப்பி உள்ள போனேன்.
எங்க கையில கை குழந்தை. நேத்துக்கு தான் வந்து Facebookல நான் வந்து ஷேர் பண்ணேன். 2:30 மணிக்கு ஒரு லேடி கை குழந்தைய வச்சுட்டு இருக்கு. அந்த லேடியோட நிலைமை என்னாச்சு, அந்த கை குழந்தையோட நிலைமை என்னாச்சுன்னு தெரியல.
இல்லங்க, கர்ப்பிணி பொண்ணுங்கெல்லாம் அங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல.
பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லா அண்ணன் தங்கச்சிங்க, எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், எல்லா தமிழர்களுக்கும் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், ஒரு நிமிஷம் சொல்ல வேண்டிய ஒரு
போனை புடுங்கி வச்சுறாங்க எங்க போனை.
வீடியோ எடுக்கிறேன்னு போன
மிகப்பெரிய விஷயம்,
போன புடிங்க.
வீடியோ எடுக்கிறேன்னு போனெல்லாம் புடுங்கி வைக்கிறாங்க.
சென்னையில வந்து இருக்க அண்ணன் தம்பிகள் அங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவை நாங்க வந்து கண்டிப்பா கட்டுப்பட்டு செய்வோம்னு தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க மாணவர்கள் மாணவிகள் அத்தனை பேரும் நீங்க வந்து நியூஸ்ல கேட்டிருந்தீங்க, இன்டர்நெட்ல சொல்லியிருந்தீங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நாங்க எடுத்துக்கிட்டு, நாங்க
இல்ல எந்த சேனலும் எங்களை சப்போர்ட் பண்ணல.
எந்த ஒரு சேனலும் சப்போர்ட் பண்ணல,
முழுமையா எடுத்துக்கிட்டு, நாங்க
மீடியா எவனும் சப்போர்ட் பண்ணல.
எந்த சேனலும் சப்போர்ட் பண்ணல.
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை முழுமையா எடுத்துக்கிட்டு உங்களுக்காக நாங்க என்ன முடிவு செய்யணும்ன்றத ராத்திரி பூரா உட்காந்து அவங்க கிட்ட பேசி இவ்வளவு தூரம் நாங்க செய்யற எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து தடுத்து எங்களை அடிச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இதுக்கு உங்களால முடிஞ்ச என்ன விஷயம் நீங்க செய்ய போறீங்கன்றத உடனடியா எல்லாம்.
உங்களால எல்லாம் இல்லைங்க, உங்களோட பாசம் என்னன்றது இன்னைக்கு காமிங்க.
எல்லாருமே நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க.
உங்க அண்ணன் தங்கச்சி அப்பா அம்மான்ற ரேஞ்சில எல்லாரும் இன்னைக்கு பீச்ல அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க.
இன்னமும் அடிச்சு துரத்திட்டு இருக்காங்க அங்க.
லட்டி.